திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் திருப்பாண்டிப்பதிகம் திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றும் இலாதவரை கழல் போதிரைஞ்சி தெரிவர நின்றுருக்கி பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி உருவறியாதெந்தன் உள்ளம் அதே. சதுரை மறந்து அறிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றி சொன்னோம் கதிரை மறை தன்னை சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடு மேல் கூடி கேடு கண்டீர். மதுரையர் மன்னன் மறுபிற போட மறித்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொள பரிமேற்கொண்ட பாண்டியனார். ஓர் என்ப வெள்ளத்து உரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன்மின் தென்னல் நல்நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவொன் கதிர்வால் உரைகளித்து ஆனந்தமா கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இருநிலத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்துய்மின் கருதறிய ஞாலம் உண்டானோடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டான் எங்கள் பாண்டி பிராந்தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஏண்டிய மாயா இருள்கட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் அல்லன். வேண்டிய போதே விளக்கு இலை வாய்தல் விரும்பி மின்தால் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவன பரிமேல் கொண்டு மற்றவர் கை கொளலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய அரும்பெரும் சீருடை தன் அருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. அழிவு இன்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி கழுவியில் கருணையை காட்டி கடிய வினையகற்றி பழமலம் பற்றரு தாண்டவன் பாண்டி பெரும் பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்புருக்கும் பரம் பாண்டியனார். புரவியின் மேல்வர புந்தி கொளப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேல் கொண்டு தம்மையும் தாம் அறியார் மறந்தே. கூற்றை வென்றாங்கைவர் கோக்கலையும் வென்று இருந்தழகால் வேற்றிருந்தான் பெருந்தேவியும் தானும் ஓர் மீனவன்பால். ஏற்று வந்தார் உயிர் உண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்றம் இலாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. ஏற்று வந்தார் உயர் உண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்றம் இலாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. தேற்றம் இலாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.